ஓகேங்க, சூப்பராக அழகாக ஒரு இன்ஸ்டன்ட் சிக்கன் கிரேவி. இது வந்து சாப்பாட்டுக்கு பெப்பர் நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த பெப்பர் போட்டு அந்த சூட்டில் பெப்பர் போட்டுன்னு வச்சுக்கோங்க. பெப்பர் போட்டு வந்து நம்ம கிளறக்கூடாது, அப்படியே அந்த ஆறுலேயே பெப்பர் இருக்கணும், சூப்பராக இருக்கும். இதை வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லைங்க. சாப்பாடு வந்து வடிச்சிட்டு இதை வந்து நல்லா கலக்கி இதை கொஞ்சம் ஊற்றின்னு ஒரு ரசம் சாதம் சாப்பிட்டா ஆனந்தமாக இருக்கும். நைட் நம்ம வீட்டில் இன்றைக்கி கோதுமை தோசை சப்பாத்தி பண்ண போகிறோம் நாங்கள். எனக்கு சப்பாத்தி பிடிக்கல, அது கொஞ்சம் தண்ணியாக வந்து கரைச்சிட்டு, ஒரு நிமிஷம், தண்ணியாக கரைச்சிட்டு கோதுமை தோசை மாதிரி ஊற்றிட்டு இதை சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு பாருங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good evening. நாங்கள் ஒரு சின்ன விஷயமா போனேன். தூக்கம் வந்துச்சு மதியானம். தூங்கினா உடம்பு குண்டாகுதுன்னு தெரிஞ்சு தூங்குறதில்ல. அப்படியே உட்காந்து ஃபோன் கீன் பார்த்துன்னு இருந்தேன். நடுவில் கரண்ட் போயிடுச்சு. ஒரு 1 ஹவர் கரண்ட் இல்லை. 1 ஹவராக மேலே கரண்ட் இல்லை. சரி, அப்படியே பேரண்டி கிரண்டி உட்காந்துங்கன்னு பேசி கீசி அந்த ஒய்ஃப் கிட்ட பேரன் கூட விளையாட்டு, பேரன் தூங்கிட்டான். அவங்க தான் விளையாண்டு ஒரு நேரம். இந்த குக்கரை தூங்க போகிறேன். இது வந்து விசிலும் வரமாட்டேங்குது, காற்றும் வெளியே போகுது. கேஸ்கெட் ப்ராப்ளமா இல்லாட்டி வாஷர் ப்ராப்ளமா சாவி எடுக்க மாட்டேன். ஏன்னா கேஸ் ஆன் பண்ணோன்னே மேலே காற்று வருது, சைடு லீக் ஆகலை. விசில் வச்சா சுத்தமாக விசில் வரமாட்டேங்குது, ரொம்ப நேரம் ஆகுது. வெட்டிச்சு கிடிச்சு போடும்போது பயமாக இருக்குது. ஸோ அதுக்கோசரம் தான் இதை எடுத்துன்னு போயிட்டு சர்வீஸ் பண்ணிவிட்டு நைட்டு எதனா அந்த ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் சாப்பிட்டேன். இந்த சிக்கன் சாப்பிடணும் போல் தோணுது. வெறும் வேக வச்சு சாப்பிட்டு ஒரு 50 ரூபா ஆகுங்க, அவ்வளோதான். எங்கள் வீட்டில் நீ யாரும் சாப்பிட மாட்டாங்க, நானும் பையன் மட்டும்தான் சாப்பிடுவோம், அவ்வளோதான். அம்மாடி முருகா, என்ன பண்ணுற என்ன பண்ணுற சூரி? ஆ, இப்போ எது முடிச்சியா? இப்போ எது முடிச்சிருக்கான்? இரு வரேன். Good evening. என்ன நோட்டெல்லாம் கீழே வச்சிட்டேன்? எழுதி முடிச்சிட்டே எழுத போறியா? ஓ, ஒன்று எடுத்தியா? சரி சரி. நீ எது கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்? எதுக்கு போன தெரியுமா கடைக்கு? இங்கே பார், குக்கர் ரிப்பேர் பண்ண வந்துட்டேன். பாய். எங்கே போனாலும் இவங்ககிட்ட சொல்லிட்டு போகணும். பால் வாங்க போகிறேன், வாக்கிங் போகிறேன், அப்புறம் வந்து ஷூட்டிங் போகிறேன், டான்ஸிங் போகிறேன். இன்னொன்று பெரிய ஒரு கோச்சு பாரு. ஏன்னா வீட்டில் வயசானவங்கிட்ட சொல்லிட்டு போகணும் இல்லையா, கோவம் வந்துடும். சரி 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 சரி. கரெக்டாக சாயங்காலம் 6 ஆகுது.
இன்றைக்கி வெயில் பயங்கரமான வெயில், சரியான வெயில். 107 டிகிரி மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். உடம்பு ஃபுல்லாக கொளுத்தி விட்டுடுச்சு, சரியான வெயில். இங்கே சிக்கன் கடை இங்கே இருக்கும், இதோ இருக்குது. இங்கே வந்து சிக்கன் வாங்கணும். நம்ம பாய் நல்ல காலம், இவர் ஒரு சமயம் இருப்பார், ஒரு சமயம் இருக்க மாட்டார். வணக்கம். அப்பா இல்லை? சரி வாங்க, வேலை உங்களுக்கு தான். நம்ம பாயோட பையன்.
சொல்லுங்க.
இந்தாங்க பிடிங்க, நான் சொல்கிறேன், உள்ளே வந்து சொல்கிறேன். இது வாஷர் போயிடுச்சான்னு தெரில, காற்று வர மாட்டேங்குது சார், விசில் வர மாட்டேங்குது. கேஸ் கட் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோ, ஏன்னா வெடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது, அதுக்கு தான்.
கேஸ்கெட் தான் சார் போயிருக்கு.
கேஸ் கட்டா? கேஸ் கட்னா இது ஒன்று மாற்றிருப்பா.
கேஸ்கெட் இந்த வாஷர். ஆமாம், நான் இப்போது ஏர் செக் பண்ணும்போது ஏர் லீக் ஆகாமல் உள்ளேயே ஸ்டோர் ஆகும்.
ஓ, அப்போனா இது போயிடுச்சு, லப்பர் போயிடுச்சு.
ஆனால் ஏர் சைடில் வெளியே வருது. முடிஞ்ச அளவுக்கு சாதத்தை எடுத்துட்டோ இல்லை ஏதாவது எடுத்துட்டு இப்படி தட்டாதீங்க.
டங் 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 தட்டுறது.
ஆமாம், அப்படி தட்டுறதுனால என்ன ஆகும்னா குக்கரோட லைஃப் வந்து சீக்கிரம் போயிடும்.
ஓ, இந்த சைடில் நம்ம தட்டுறோம் இல்லையா, இப்படி தட்டுறது தட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம்
நான் தான் அடிக்கடி தட்டுவேன், வீட்டில் தட்ட மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து கூட போகும் இல்லையா கேஸு?
ஆமாம், அது வழியாக வந்து ஏர் லீக் ஆகிட்டே இருக்கும்.
ஓ சரி சரி, ஓகே ஓகே
நீங்கள் எத்தனை கேஸ்கெட் மாற்றினாலும் அது சரி வராது.
Okay okay okay. இது நல்லா இருக்குல்ல?
அது ஹோல்ஸ் விழுந்தால் தான் மாற்றணும். அது ஹோல்ஸ் விழலை.
ஓகே, நல்லா செக் பண்ணிங்க. ஓகே, அப்பா வெளியே போயிட்டாரா?
வெளியே போயிட்டாங்க.
சரி. ஆக்சுவலாக இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சமைச்சிட்டு கரண்டி டங்கு டங்கு டங்குன்னு தட்டுவாங்கல்ல, அப்படி தட்டுறப்போ சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து அந்த வழியாக கூட கேஸ் வெளியே போகும். எத்தனை கேஸ் கட் மாற்றினாலும் பிரயோஜனம், அப்படி தானேப்பா?
ஆமாம்
ரைட், ஓகே. இந்த மாதிரி தட்டோம், வீட்டில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கேன். அப்படின்னா கேஸ் கட் தான் ப்ராப்ளம்.
சார், கேஸ்கெட் தான்.
ஓ
அந்த ஏர் வந்து வெளியே லீக் ஆகக்கூடாது.
ஓகே ஓகே. இது நான் ஓ இது வேஸ்ட் தான் இல்லையா?
முடிஞ்ச அளவுக்கு கேஸ்கெட்டை யூஸ் பண்ணிட்டு. இது வேஸ்ட்டு தான்.
சரி, எவ்வளோ தரணும்?
80 சார்.
80 ரூபாவா? சரி, ஓகே. ப்ரெஸ்டீஜா நல்லா இருக்கும்ல இது?
ப்ரெஸ்டீஜ் தான் நல்லா இருக்கும் சார்.
ப்ரெஸ்டீஜ் இல்லை போட்டாச்சு, ப்ரெஸ்டீஜ் நல்லா இருக்கும்ல?
இல்லை வேறு. நல்லா இருக்கும் சார். ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வேணும்னா
அதோ இருக்குது. ரைட், இதுதான் கேட்குறேன். Right, okay, super. ஓகேப்பா, thank you. வரேன்ப்பா.
ஆ thanks.
தம்பி குக்கர் வச்சுட்டு போகிறேன். இங்கே தானே இருப்பேன். இந்த கடைக்கு போய்ட்டு வந்து சிக்கன் வாங்கி வந்துடுறேன். ஏன்னா என்ன எடுத்துன்னு போனாலும் எடுத்துன்னு போயிடுவாங்க. ஓகே.
பக்கத்தில் ஒரு 50 ரூபா சிக்கன் வாங்கிட்டு, 50 ரூபா 60 ரூபா சிக்கன். வணக்கம் தம்பி. நமஸ்தே பையா. தம்பி, இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எவ்வளோ?
260 ரூபாண்ணே.
நான் 1 கிலோ வாங்க மாட்டேன், ஒரு 1/4 கிலோ கொடு, அவ்வளோதான்.
சரி.
ரூபா கொடு போதும். ஓகே, சிக்கன் வந்து கிலோ 260 ரூபா, 1/2 கிலோ 130 ரூபா, அதில் பாதி 60 ரூபா 65 ரூபா. ஆ தப்பு எங்கே? ஆ வரேன்ப்பா. Thank you. இங்கே போட்டு போயிட்டு என்ன பண்ணுறேன்? சாயம்பாடு வந்துச்சுன்னா தட்ட ஆரம்பிச்சோம். தட்டு தட்டு தட்டு. இந்த 6லேருந்து 6:30 சாயம்பாடு போடுவாங்க. சரி சரி ஓகே, தட்டு தட்டு. அது வேறு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஒரு 60 ரூபா 65 ரூபா, கால் கிலோ 65 ரூபா. ஸோ நான் ஒரு 60 ரூபா கொடுத்தேன்னு வச்சுங்களேன். சிக்கன் நல்லா கழுவி எடுத்துட்டேன், ஃப்ரெஷ் சிக்கன். இப்போ இதில் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் விட்டுட்டு சூப்பு தனியாக எடுத்துருவேன். என் பையன் வேலையிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு சூப்பு கொடுத்துட்டு மீதி இருக்கிற சிக்கனில் கொஞ்சம் தொக்கு மாதிரி செட்டிநாடு சிக்கன் தொக்கு டக்குன்னு பண்ணிவிடுவேன். ஸோ குக்கர் வச்சுட்டேன், ஒரு 3 விசில் வர வைப்பேன், அவ்வளோதான். அடுத்து 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா தான் போடுவேன். பச்சை மிளகா சின்ன இருக்கிறதால இன்னும் 2 எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை கண்டிப்பாக தேவை. ஸோ கருவேப்பிலை ஸ்டாக் பண்ணி வச்சுருது தர்றதெல்லாம். இப்போது இது 2 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ண வந்துடலாம். ஓகே, இப்போ 2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை பக்கத்தில் வச்சுக்கலாம். இல்லை எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்குன்னா எடுத்துருக்கேன் பாருங்கள். 2 லவங்கம், 2 கட்டை, 2 ஏலக்காய். அந்த இது இல்லை என்கிட்ட, இலை இல்லை, காலி ஆகிட்டுருக்கு. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துங்க. இந்த பக்கம் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ போட்டாச்சு, சூடாகிட்டு இருக்குது. இதை போட்ட உடனேயே நம்ம கருவேப்பிலையை போட்டோம். சிக்கன் நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து செட்டிநாட்டில் வந்து கருவேப்பிலை தான் ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ உப்பு கொஞ்சம் பரவலாக போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். விக்கி வந்திருக்கான்ல, அவனுக்கு கொஞ்சம் சூப் கொடுத்துட்டு நைட்டு சாப்பாடோ இல்லை தோசை என்ன கேட்கணும் பண்ணி கொடுத்துடலாம்.
நைட்டு மாவு இருக்கா? வாங்கி வரவா? வாங்கிட்டு வரணுமா? காலியா? சரி, வாங்கி வரேன். இப்போ தான் கடைக்கு போய்ட்டு வந்தேன். நல்லா வதங்கிடுச்சு. நான் பண்ண இன்ஸ்டன்ட் சிக்கன் கிரேவி அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன பேர் வச்சுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் குயிக்காக 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா போட்டோமா டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிச்சோமா 2 பேர் சாப்பிட்லாம். கொஞ்சம் தக்காளி வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டால் 3 பேர் சாப்பிட்லாம். கிரேவி நிறைய வரும். இந்த பச்சை வாசனை போட்டோம், வதங்கிட்டோம், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடலாம். கையோட தக்காளி இது நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சம் நல்லா ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1/4 கிளாஸோட கம்மியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். ரொம்பலாம் தண்ணி ஊற்றிடாதீங்க, அவர் வேகத்துக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். அவ்வளோதான். மூடி வச்சா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன், ஒரு ஸ்பூன் வச்சிங்கன்னா ஓகே. நடிக்க நடிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. டம்மா அடிமூணு சவுண்டு கேட்கும். இது நல்லா காணும். நல்லா கரெக்டாக விசில் வந்துச்சு. இப்போ இதில் ஒரு கிளாஸ் சூப் தண்ணி எடுத்து வச்சு பையனை கொடுத்துருவேன். மீதி வந்து சிக்கன் செய்யும். நான் சாஃப்டாக வந்துட்டுருக்கோம். இப்போது சூப் எடுக்கோசனா சிக்கன் வேக வச்சேன். நம்ம ரோடுக்கு கொசு மருந்து வந்திருக்கு. ரோட்டில் இருக்க கொசெல்லாம் திருத்தி எல்லாம் வீட்டில் ஓடுறோம் பாருங்கள். நல்லது அடிக்கிறது, கெரசன் வாடை வருது ஃபுல்லாக. வா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், நான் வீட்டில் செஞ்ச கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், அவ்வளோதான். இதை நல்லா கலக்கிட்டு இப்போது சூப் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம சூப் ஒன்று பண்ணியிருக்கேன் இல்லையா, கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். இதோட பச்சை வாசனை போடும், குயிக்காக போய்டுது. ஓகே, இப்போ நல்லா மெர்ஜ் ஆகிடுச்சு பாருங்கள், திக்காகிடுச்சா. இப்போ நம்ம இந்த வேக வச்சுருக்கோம் சிக்கன் அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான்.
எதுக்கு சிக்கனை வேக வச்சீங்க?
3 விசில் வர வச்சு
எதுக்கு?
சூப்புக்கு மிளகு, இஞ்சி அதெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. விக்கிக்கு இது இருக்குது சிக்கன் சூப். சூப்பர் நீ சாப்பிட்டா ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அது அப்படியே மூடி வச்சிடலாம். ஏற்கனவே சிக்கன் வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், பக்காவாகிடும். ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு ஒன்றும் பண்ணல, அப்படியே மூடி வச்சிட்டேன். மறுபடியும் 5 நிமிஷம் கழிச்சு வந்து திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன்.
பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்குங்களா? எண்ணெய்லாம் பிரிஞ்சு சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூவியாச்சு. மல்லி நல்லா கழுவி சின்ன சின்னதாக வெட்டி அப்படியே போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அந்த சூடு அப்படியே இருக்கு இல்லையா, ஒன்றும் பண்ண வேண்டாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மறுபடியும் 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து சாப்பாட்டுக்கோ தோசைக்கோ சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகேங்க, சூப்பராக அழகாக ஒரு இன்ஸ்டன்ட் சிக்கன் கிரேவி. இது வந்து சாப்பாட்டுக்கு பெப்பர் நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த பெப்பர் போட்டு அந்த சூட்டில் பெப்பர் போட்டுன்னு வச்சுக்கோங்க. பெப்பர் போட்டு வந்து நம்ம கிளறக்கூடாது, அப்படியே அந்த ஆறுலேயே பெப்பர் இருக்கணும், சூப்பராக இருக்கும். இதை வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லைங்க. சாப்பாடு வந்து வடிச்சிட்டு இதை வந்து நல்லா கலக்கி இதை கொஞ்சம் ஊற்றின்னு ஒரு ரசம் சாதம் சாப்பிட்டா ஆனந்தமாக இருக்கும். நைட் நம்ம வீட்டில் இன்றைக்கி கோதுமை தோசை சப்பாத்தி பண்ண போகிறோம் நாங்கள். எனக்கு சப்பாத்தி பிடிக்கல, அது கொஞ்சம் தண்ணியாக வந்து கரைச்சிட்டு, ஒரு நிமிஷம், தண்ணியாக கரைச்சிட்டு கோதுமை தோசை மாதிரி ஊற்றிட்டு இதை சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு பாருங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.